வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்திற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. முக்கியமான நகரங்களுக்கு கூட சென்னைக்கு ரயில் இருக்கிறது. அதே மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கும் சிறப்பு ரயில்கள் இருக்கிறது. ஏன் இங்கிருந்து காசி வரைக்கும் போகிறதுக்கு கூட ட்ரெயின் இருக்குது. ஆனால் முக்கியமான நகருக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இது வரைக்குமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் இது வரைக்கும் இல்லை. முன்னாடி அறிவிக்கப்பட்டது, அதாவது மைசூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ரயில் வாரத்தில் ஒரு நாள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதை எதிர்பார்த்து பொதுமக்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் நிச்சயமாக அந்த ரயில் இயக்கப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த ரயில் இயக்கப்படுறதாக இல்லை. எப்போ தான் அந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. ஒருவேளை மைசூர்லேருந்து ராமேஸ்வரம் நோக்கி அந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக பெங்களூருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் வாரத்தில் ஒரு நாளாவது கனெக்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் தினமுமே போட் மெயில் கிளம்புது, அதே மாதிரி சேது எக்ஸ்பிரஸ் கிளம்புது. அதே மாதிரி நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட தாம்பரம் ரயிலும் கிளம்புதாக. மொத்தம் 3 ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஹைதராபாத்திலிருந்து வரக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயினும் இருக்கிறது. வாரத்தில் ஒரு முறை நிச்சயமாக அந்த ரயிலையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெங்களூருக்கு முன்னாடி ஹூப்ளியிலிருந்து வந்த ட்ரெயின் வாரத்தில் ஒரு நாள் இயங்கும். பெங்களூர் அவுட்டர் வரைக்குமே வந்து, பெங்களூருக்குள்ளே போகாத அவுட்டர் வரைக்கும் வந்து வரும். ஆனால் ப்ராப்பராக சொல்லணும்னா அது ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்பட்ட ட்ரெயினாக இருந்தாலும் கூட பெங்களூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிற கணக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் நிரந்தரமாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. இந்த ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த பகுதி மட்டும் இல்லாமல் பரமக்குடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும், அந்த ரயில் பெங்களூர் வழியாக மைசூர் நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு செயல்பட்டாங்க அப்படின்னா புதிதாக ஒரு ரயிலை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம், பெங்களூர் வழியாக மைசூர். ஏன்னா இந்த மைசூருக்கு சுற்றுலா சென்று விட்டு அங்கிருந்து ராமேஸ்வரம் வருபவர்கள் அதிகம். ராமேஸ்வரத்துக்கு இப்போது நிறைய ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படுகிறது. ஆனால் முக்கியமான நகரங்களுக்கு இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது கேள்விக்குறி தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூருக்கு ட்ரெயின் இல்லை அப்படிங்கிற தகவல் பலருக்கும் தெரியணும். அப்போ தான் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது வரும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரயில்வே கோரிக்கை ரொம்ப நாளாக என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.